நடிகர் திலகம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம நம்ம பார்க்க போகிறது Chitra Lakshmanan and B R Vijayalakshmi அவர்களுடைய நேர்காணல் அவருடைய சேனலில் பண்ணும்பொழுது முரடன் முத்து திரைப்படத்தை பற்றி கேள்வி பதில், அதுக்கப்புறமா வந்து pandhulu அவர்கள் எம்ஜிஆருக்கு கொடுத்தது அந்த அஞ்சு இருபது ரூபா நோட்டு, ஒரு ஒரு ரூபா நோட்டு, நூற்றி ஒரு ரூபா advance தொகை ஆயிரத்தில் ஒருவன் நடிப்பதற்காக, அதை பற்றிய பேச்சை பற்றி தான். இதில் எந்த அளவுக்கு வந்து உண்மை இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பே பே பேச போகிற விஷயம். ஸோ அந்த நடிகர் திலகம் நவராத்திரி ஏபிஎன்னும் எடுக்கும் பொழுது pandhulu அவர்களும் வந்து முரடன் முத்து எடுத்தது தெரியும். அதே மாதிரி அந்த தீபாவளிக்கு ரெண்டு படமும் வந்து ரிலீஸ் ஆகிறதுன்னு வந்து தெரியும். ஸோ இதில் வந்து பிஆர் விஜயலட்சுமி அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன் தீபாவளிக்கு, ஸோ நீங்கள் வேறு எதுவும் வந்து படத்தை ரிலீஸ் பண்ணாதீங்கன்னு சிவாஜி கிட்ட வந்து சிவாஜி கிட்ட முதல்ல வந்து எதுக்கு இதெல்லாம் வந்து கேட்கணும்? ஸோ இதெல்லாம் வந்து விநியோகஸ்தர்கள் சம்மந்தப்பட்ட விஷயம், இது வந்து இப்போ ப்ரொடியூசர்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயம். இது வந்து ஏபிஎன்னை கூப்பிட்டு வந்து பேசி இருந்திருக்கணும். காரணம் என்னவென்றால் நவராத்திரி வந்து ஏபிஎன் அவர்களுடைய தயாரிப்பில் வந்த திரைப்படம். ஸோ இது பண்ணாமல் சிவாஜி கிட்ட வந்து எதுக்கு வந்து இவர் கேட்குறாருன்னு தெரியல. அப்படி இருக்கும்போது சிவாஜி வந்து எப்படி இது வந்து ஒரு பாரபட்சமாக வந்து நடந்துப்பார்? ஸோ அது அது மாதிரி வந்து நடந்துக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால தான் வந்து நடிகர் திலகம் அவர்கள் ரெண்டு படத்தையுமே தன்னுடைய அரங்கமான சாந்தியில் ரிலீஸ் பண்ணலை. அதுக்கு இவர் கோவிச்சுக்கிட்டு உடனே வந்து போயிட்டு எம்ஜிஆர் கிட்ட ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்துடைய advance தொகையாக இது நடந்த உடனே அவங்க சொல்கிறாங்க, விஜயலட்சுமி சொல்கிறாங்க, அப்பா போயிட்டு இது பண்ணினார், அவர்கிட்ட படம் எடுக்கலான் இருக்கேன், நீங்கள் நடிச்சு தரணும் தரணும் அப்படின்னு. அவர் உடனே அதுக்காகவே காத்துட்ருக்கிற மாதிரி ஆஹா கண்டிப்பாக நான் நடித்து தரேன் அப்படின்னு சொன்னாராம். உடனே advance வந்து கேட்கும்போது இவர்கிட்ட வந்து அதிக பணம் இல்லையா அட்வான்ஸு, அதனால் வந்து பேக்கெட்டில் இருந்து ஐந்து இருபது ரூபாய் நோட்டையும் ஒரு ஒரு ரூபா நோட்டையும் எடுத்து கொடுத்து, இதுதான் என்கிட்ட இருக்குது, இது advance தொகையாக வச்சுக்கோங்க, மீதி இதை வந்து நான் அப்புறமா தரேன் ஏதோ ஒன்று சொல்லியிருக்காரு. பட் இந்த இருபது அஞ்சு ரூபா தான் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி ஒரு ரூபாய் அட்வான்ஸாக கொடுத்துருக்காரு. ஸோ இது வந்து இதற்கப்புறம் படம் வந்தது, இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். இதை பிஆர் விஜயலட்சுமி அவர்கள் ஆயிரத்தில் ஒருவன் கர்ணனுடைய மாபெரும் வெற்றிக்கு பிறகு, அதாவது டிஜிட்டலாக ரிலீஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வெளியானதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தில் ஒருவனும் அதே மாதிரி வந்து பண்ணுறாங்க. அப்போ அந்த ட்ரெய்லர் விழாவில் இந்த அம்மா ஹேண்ட்பேக்கில் இருந்து எடுத்து, ஸோ எங்கள் அப்பா எம்ஜிஆருக்காக கொடுக்கப்பட்ட நூற்றி ஒரு ரூபா அந்த அட்வான்ஸு இந்த ரூபா தான், இதை எம்ஜிஆர் வீட்டில் இருக்கிறவங்க என்கிட்ட வந்து கொடுத்து இதுதான் வந்து உங்கள் அப்பா வந்து அவருக்கு கொடுத்தது, இது நியாயமாக வந்து உங்களுக்கு தான் வந்து சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கக்கிட்ட அந்த அதே ரூபாயை இவங்கக்கிட்ட வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணினதாக வந்து சொன்னாங்க. ஸோ அப்பயே அது வந்து ஒரு சர்ச்சைக்குள்ளான விஷயம். என்ன சர்ச்சைங்கிறத இப்போ சொல்கிறேன். இப்போவும் வந்து இந்த நேர்காணலில் சொல்கிறாங்க. இவரும் சித்ரா லக்ஷ்மணனும் இப்படி இப்படின்னு மண்டையாட்டிட்டு ஆமாம் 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 அப்படின்றாரு. இவங்கெல்லாம் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்னா இது வந்து நம்பத்தகுந்ததா நம்பத்தகாததா அப்படிங்கிறத வந்து இவங்க வந்து சொல்லணும். நுனிப்புல்ல மட்டும் மேய்ஞ்சிட்டு இந்த மாதிரி எல்லாம் இது பண்ணக்கூடாது சித்ரா லக்ஷ்மணன் சார் எல்லாம். ஸோ நடந்த உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவர் advance கொடுத்துருக்கலாம் இது, ஆனால் அதை வந்து இந்த இருபது ரூபா தான் வந்து அந்த நூறுரூவா நூற்றி ஒரு ரூபாயில் இருக்கிற advance அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறது தான் மகா பொய். காரணம் என்ன அப்படின்னா, இருபது ரூபாய் வந்து நீங்கள் ரிசர்வ் பேங்கோட சைட்டுக்கு போனீங்க அப்படின்னா இந்தியாவில் பிரிண்ட் பண்ணப்பட்ட கரன்சி எந்த ஆண்டு பிரிண்ட் செய்யப்பட்டது, எப்போ வந்து பப்ளிக்குக்கு வந்து அதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணினாங்க அப்படிங்கிறத வந்து வெப்சைட்லேயே வந்து குறிப்பிட்டிருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற வெப் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த இது வந்து ஸ்க்ரீன்ஷாட்டும் அதுதான். ஸோ இதன்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இருபது ரூபாய் தாளை வந்து பிரிண்ட் பண்ணினது ஆயிரத்தி எழுபது எழுபத்தி ரெண்டு தான் வந்து பிரிண்ட் பண்ணினாங்க. ஆனால் ஆயிரத்தில் ஒருவனுக்கு ஒரு advance கொடுத்தது குறைஞ்சது அட்லீஸ்ட் ஒரு ஆயிரம் அறுபத்தி நாலு எண்டு இல்லைன்னா அறுபத்தி அஞ்சு ஸ்டார்டிங்லேயாவது இருந்திருக்கும். காரணம் என்னவென்றால் ஆயிரத்தில் ஒருவன் அறுபத்தி அஞ்சில் ரிலீஸ் பண்ணுறாங்க படம். அப்போது Reserve Bank of India Panthulu அவர்கள் எம்ஜிஆருக்கு advance கொடுக்கணுன்றதுக்காகவே அஞ்சே அஞ்சு இருபது ரூபா நோட்டை வந்து பிரிண்ட் பண்ணி கொடுக்குறாங்களா? அப்போது எந்த இது வந்து எவ்வளோ பெரிய ஒரு பொய்யும் பித்தலாட்டத்தையும் இந்த அம்மா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு மீடியாவில் எங்கே ஜனங்க இதெல்லாம் வந்து வெரிஃபை பண்ண போகிறாங்க, என்ன இதெல்லாம் வந்து இது பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இந்த மாதிரி ஒரு பொய் பித்தலாட்டத்தை இந்த அம்மா வந்து பேசுதா என்னங்கிறது தான் தெரியல. அண்டு இன்னொன்று, இது அதை பேசும்போதே சொல்கிறாங்க, இதை வெளியில தான் ஆயிரம் பேசிக்கிறாங்க, அதை தான் எங்கள் இது வந்து தவிர எங்கள் அப்பா அம்மா வந்து இந்த கர்ணன் விஷயமோ இல்லைன்னா இந்த படத்துடைய லாப நஷ்டத்தை பற்றியோ எங்கள் வீட்டில் ஒரு நாள் பேசிக்கிட்டது கிடையாது அப்படின்னு. அப்போது வெளியில் வந்து சிவாஜிக்கு எதிராக தான் ஒரு பெரிய அவருக்கு காம்படிஷனாக நினச்சிட்டு இருக்கிற வந்து மற்றொரு நடிகருடைய ரசிகர்கள் ஏற்படுத்திய பொய்யும் பித்தலாட்டத்தையும் புழுகையும் கேட்டுக்கிட்டு வந்து தான் இவங்க வந்து கதையை விட்டுட்ருக்காங்க. நல்லா தெரியுது இதுலேருந்தே. வெளியில் பேசிக்கிறது தான், மற்றபடி எனக்கெல்லாம் இதை பற்றியெல்லாம் ஒன்றும் தெரியாதுன்னு சிரிக்கிறாங்க அதே இன்டர்வியூவில். ஸோ அந்த இப்போ இது எவ்வளோ பெரிய ஒரு பித்தலாட்டம் பாருங்கள். அதாவது அந்த ரிசர்வ் பேங்க் வந்து எழுபத்தி ரெண்டில் தான் நோட்டை பிரிண்டே பண்ணுறாங்க. ஆனால் pandhulu வந்து அறுபத்தி அஞ்சில் எம்ஜிஆருக்கு வந்து இருபது அஞ்சு ரூபா நோட்டை வந்து இதுதான் அந்த நோட்டுன்னு காமிச்சு சொல்லணும்னா அப்போ எவ்வளவு தூரத்துக்கு இவங்களுடைய ஒரு குணங்கள் வந்து கீழே இறங்கியிருக்குன்னு பாருங்க. ஒரு வந்து ஒரு பொய்யை உண்மையாக்குறதுக்கு என்னெல்லாம் திருட்டுத்தனமான ஒரு தஸ்தாவேஜுக்களை இவர்கள் தயார் செய்கிறார்கள் என்பது இதிலிருந்தே வந்து விளங்கும். ஸோ இது வந்து இது இது மாதிரியான ஒரு இழி செயலை வந்து இவங்க வந்து ஏன் வந்து செய்கிறாங்க? அதுவும் அவ்வளோ பெரிய ஒரு ப்ரொடியூசருடைய மகளாக இருந்துச்சு, எப்படி ஒரு பொய்யும் பித்தலாட்டத்தையும் இந்த அம்மா வந்து ஏன் சொல்லிட்டு திரியிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆகவே மக்களே, இந்த பதிவின் மூலம், இதை நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த சமாச்சாரங்களின் மூலம் pandhulu எம்ஜிஆருக்கு கொடுத்த அந்த இருபது ரூபா advance நோட்டெல்லாம் இது கிடையவே கிடையாது. காரணம் என்னவென்றால், அவர் advance கொடுக்குற காலத்தில் இருபது ரூபாய் நோட்டு ரிசர்வ் பேங்க் இந்தியா பிரிண்டே பண்ணலை அப்படிங்கிறது தான் உண்மை. இதிலிருந்தே வந்து விளங்கும். பிஆர் விஜயலட்சுமி அவர்கள் பொய் பித்தலாட்டம் கூறி தேவையில்லாமல் ஒரு குழப்பத்தை, ஒரு வன்மத்தை நடிகர் திலகத்தின் மீது வர காரணமாகிறார் அப்படிங்கிறது தான் இந்த பதிவின் நோக்கம். இதை வந்து நம்ம ப்ரூவ் பண்ணியாச்சு. நன்றி, வணக்கம்.